எது பெரியார் மண்? இது பெரியார் மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான்.
வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறவிருக்கும் ஈரோடு இடைத்தேர்தலை அதிமுக, பாஜக உட்பட முக்கிய எதிர்க்கட்சிகள் புறக்கணிக்க நாம் தமிழர் கட்சி மட்டும் திமுகவுக்கு எதிராக களம் காண்கிறது. இந்த தேர்தலில் திமுகவுக்கே வெற்றி வாய்ப்பு அதிகம் காணப்பட்டாலும் 10 ஆண்டு காலத்திற்கு பிறகு மாநில கட்சி அந்தஸ்தை பெற்ற பின் நாம் தமிழர் கட்சி சந்திக்கும் முதல் தேர்தல் இது என்பதால் இந்த தேர்தலில் தங்கள் வாக்கு வங்கியை நிரூபிக்கும் கட்டாயத்தில் நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. ஆனால் இடைத்தேர்தலில் கணிசமான வாக்கு என்ற இலக்கை அடைய வேண்டுமானால் நாம் தமிழர் கட்சிக்கு திமுக எதிர்ப்பு வாக்குகளும் கிடைக்க வேண்டும். அப்படியென்றால் அதற்கு திமுகவின் சித்தாந்தத்தை எதிர்ப்பவர்களின் கவனத்தை கவர வேண்டும். அதற்கான ஒரு ஆயுதம்தான் தற்போது சீமான் ஏந்தியிருக்கும் பெரியார் எதிர்ப்பு கருத்துக்கள் என அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். இதுவரை பெரியார் தொடர்பாக நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள் சமூக வலைதளங்களில் விமர்சித்து வந்தாலும் அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman periyar குறித்து விமர்சிப்பதை தவிர்த்தே வந்தார். ஆனால் திடீரென பெரியார் குறித்து சரமாரி விமர்சனங்களை அவர் முன்னெடுத்திருப்பதற்கு பாஜக வாக்கு வங்கியை கவர்வதற்காக தான் என்று ஊகங்களும் கிளம்பத் தொடங்கியிருக்கின்றன. இதற்கு வலு சேர்க்கும் வகையில் பெரியார் தொடர்பான சீமானின் விமர்சனத்திற்கு பாஜகவின் முக்கிய தலைவர்கள் பலர் ஆதரவு தெரிவித்தனர். எனவே ஈரோடு இடைத்தேர்தலில் பாஜக வாக்குகள் நாம் தமிழர் பக்கம் திரும்ப வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.
அம்பேத்கரையும் பெரியாரையும் ரெண்டையும் ஒண்ணு ஒண்ணுன்னு பேசியிருந்த பெருமக்களை, உங்க எல்லார் வீட்லையும் பெரியாரிஸ்ட் எல்லார் வீட்லையும் நீங்க பெரியார் படம் இருக்கு, அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கா? உங்களுக்கு இருக்க தீண்டாமையை முதல்ல ஒழிச்சிட்டு வெளியில வாங்க.
அதேபோல இலங்கை இறுதிக்கட்ட போரின் போது அப்போது தமிழக முதல்வராக இருந்த கருணாநிதி எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் வேடிக்கை பார்த்தார் என்ற கருத்தும் பல காலமாக நாம் தமிழர் கட்சியினரால் சமூக வலைதளங்களில் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. எனவே பெரியாருக்கு நிகராக பிரபாகரனை முன்னிறுத்தினால் அது தமிழ் ஈழத்திற்கு ஆதரவான கருத்து கொண்டிருப்போரின் வாக்குகளை ஈர்க்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த ஊகங்களை நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் இடும்பவனம் கார்த்தி முற்றிலும் மறுக்கிறார். இது தொடர்பாக DWயிடம் பேசிய அவர், முன்பு பெரியாரை ஆதரித்தோம், பின்னர் அவரின் கொள்கைகளில் முரண்பட்டு விலகிவிட்டோம். எனவே தேர்தல் நேரத்தில் நாம் தமிழர் கட்சி பெரியாரை எதிர்த்து பாஜக வாக்குகளை கவர நினைப்பதாக பொய் பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது. பெரியாருக்கும் வாக்கு வங்கி அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என கூறினார். மேலும் சாதி ஒழிப்பு, சனாதன மறுப்பு, சமூக நீதி என சமூக மாற்றத்துக்கு திராவிட முகமாக பெரியாரை திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் உள்வாங்கும் நிலையில் நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியத்தின் முகமாக இருக்கும் பிரபாகரன் முன்னிலைப்படுத்துவதாக கூறினார்.
இவ்வளவு நாளா பூதாகரமா சொன்னான் பெரியார் மண் பெரியார் மண். இப்ப ஈரோடுக்கே வந்தாச்சு, இனிமே எங்க பெரியார் மண் இருக்கு?
பெரியார் தொடர்பான சீமானின் சர்ச்சை கருத்துக்களுக்கு திமுகவின் முன்னணி தலைவர்கள் மறைமுகமாக பதிலடி கொடுத்தாலும் திமுகவின் IT wing மிக தீவிரமாக சீமான் எதிர்ப்பை கையில் எடுத்திருக்கிறது. பிரபாகரனுக்கும் சீமானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என புகைப்படங்களை வெளியிட்டு நாம் தமிழர் கட்சியின் பிரச்சாரத்துக்கு பதிலடி கொடுத்து வரும் திமுகவின் IT wing தற்போது சீமானுக்கு எதிராக பிரபாகரனின் அண்ணன் மகன் பேசியிருப்பதையும் சீமானுடன் இலங்கைக்கு சென்றதாக கூறப்படும் ஒளிப்பதிவாளர் சந்தோஷின் பேட்டியையும் வைரலாக்கி வருகிறது. ஆனால் திமுகவின் எதிர்வினைகளுக்கு பதிலளிக்காமல் தங்கள் பாணியிலான பிரச்சாரத்தை தொடர்ந்து வருகின்றனர் நாம் தமிழர் கட்சியினர்.
இது பெரியார் மண், பெரியார் மண், பெரியார்னு எந்த மக்களுக்கும் தெரியல. இது பெரியார் மண் இல்ல, இது ஈரோட்டு மண், தமிழர் மண். என்னுடைய தீரன் சின்னமலை தொடங்கி திருப்பூர் குமரன் தொடங்கி இந்த மண்ணில எண்ணற்றவர்கள் களத்தில் நின்றிருக்கிறார்கள். இன்னைக்கு மொழிப்போர் ஈகியர் தினம். அந்த மொழிக்காக ஈகம் செய்தவர்களை விடவா மற்றவர்கள் இந்த மாற்றத்தை கொண்டு வந்துடுறாங்க.
அதே சமயம் இலங்கை இறுதிக்கட்ட போர் குறித்து கருணாநிதி மீது சுமத்தப்படும் விமர்சனங்கள் நாம் தமிழரின் வெற்றிக்கு எந்த வகையிலும் உதவப்போவதில்லை என கூறுகிறார் திமுகவின் மாணவரணி தலைவர் ராஜீவ்காந்தி. இலங்கையில் நடந்த போரில் இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை தாண்டி மாநில அரசால் என்ன செய்துவிட முடியும்? ஆகவே அன்றைய முதல்வர் கருணாநிதி இதில் முயன்று தோற்றுப்போனார். அதேபோல பிரபாகரன் குறித்து சீமான் பேசும் ஆதாரமற்ற அபத்த அரசியல் குறித்து திமுக தலைவர்கள் எதற்காக எதிர்வினையாற்ற வேண்டும் என தெரிவிக்கிறார். ஆனால் தன் அரசியல் தொடக்க காலத்தில் பெரியாரை தன் கொள்கை வழிகாட்டியாக அறிவித்த சீமான் தற்போது பெரியாரை தமிழினத்துக்கு எதிரான தலைவர் என்னும் பிம்பத்தை கட்டமைக்க முயல்வது அரசியல் புரிதலற்ற செயல் என தெரிவிக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன். விஜய் கட்சி ஆரம்பித்து சீமானுடன் அணி சேருவார் என எதிர்பார்த்தார் சீமான். ஆனால் விஜய் பெரியாரிய கொள்கை வழியில் கட்சி செயல்படும் என கூறியதால் ஏமாற்றமடைந்த சீமான் தமிழ் தேசியம் என்னும் காலாவதியான பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறார். பெரியாரை எந்த வகையிலும் எதிர்க்காத ஈழ விடுதலை போராட்ட தலைவரான பிரபாகரனை அவருக்கு எதிராக நிறுத்துவது அபத்தமானது. இது எந்த வகையிலும் சீமானுக்கு கை கொடுக்கப் போவதில்லை என குபேந்திரன் தெரிவிக்கிறார். ஆனால் பெரியார் தொடர்பான சர்ச்சை கருத்துக்கள் சீமானை தற்போது தமிழக அரசியல் களத்தில் பேசுபொருளாக்கி இருக்கின்றன. இதை கிட்டத்தட்ட ஒரு இலவச தேர்தல் பிரச்சாரம் போல நாம் தமிழர் கட்சியினர் கருதுகின்றனர். ஆனால் சீமானின் இந்த புது அணுகுமுறை உண்மையில் ஈரோடு இடைத்தேர்தலில் வாக்குகளாக மாறுமா அல்லது அந்த கட்சிக்கே பின்னடைவை அளிக்குமா என்பது ஈரோடு இடைத்தேர்தல் முடிவுகளில் தெரிந்துவிடும்.
வீடு வீடுக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் வீடு வீடுக்கு பெரியார் படத்தை காட்டி கொடுத்து ஒரு ஓட்டுக்களை.